அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபராசியில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறாரு. இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள நிலையில ராசிக்கு அவருடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ரூண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானோடு கூடிய விரைவில், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் ராகுவும் அவரோடு இணைகிறாரு. இதனால கன்னிராசினியர்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருப்பதால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் அனைத்துமே சிறந்த சுபபலம் பெற்றுள்ள நிலையில குரு பகவானும் ராசியை பார்ப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்கக்கூடிய நிலையில கிரக நிலைகள் அமைந்திருப்பதை எடுத்துக்காட்டுது. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், உபநயனம், வளைகாப்பு, மழலை பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் உயர்கல்விக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்து வரும் கன்னிராசி பெண் அல்லது பிள்ளைக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இது எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சம்பவமாக இந்த நிகழ்வு அமையிருக்குது. அதே போல வேலை பார்த்து வரும் பெண்மணிகளுக்கோ அல்லது பிள்ளைக்கோ ஊதியமும் சலுகைகளும் உயர இருக்குதுங்க. குறிப்பா உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குது. நிலம் வாங்குவது, மனை வாங்குவது அல்லது வாகனம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள்ல சிக்கி தவித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்ப நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது காலகட்டங்கள்ல கிரகநிலைகள் அனைத்துமே சுபபலம் பெற்று சஞ்சரிக்கும் நிலையில உத்தியோகக்காரகரான சனி பகவானுடன் ராகு இணைவது சிறந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. இதனால தற்காலிக பணியில் உள்ள அன்பர்களுக்கு கூடிய விரைவில் பணி நிரந்தரமாவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. உயரதிகாரிகளுடைய ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு மனதிற்கு திருப்தியை அளிக்கும் நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதிய பணி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கன்னி ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகம் மற்றும் தொழில்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சந்தை நிலவரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்க. உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் மக்களிடையே இருக்கும். இதனால நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் என்பது சற்று அதிகமாகவே இருப்பது உற்சாகத்தை தருங்க. புதிய கிளை நிறுவனங்கள், விற்பனை நிலையங்கள் ஆகியவற்றை திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். வெளிநாடுகளில் விற்பனை கிளைகள் திறப்பதற்கு நம் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. துணிந்து முதலீடு செய்து அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. தேவையான நிதி உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இருந்தாலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் கல்வி முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு பெரிதும் உதவிகரமா அமைய இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பெறுவதற்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. கல்வி உதவித்தொகை ஆகியவை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. கல்வியே உங்களுக்கு உண்மையான ஒரு செல்வங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் கல்வியை பாதிகள் நிறுத்தி விடாமல் தொடர்ந்து நீங்கள் கல்வியை மேற்கொள்வது நல்லதுங்க. எதிர்காலத்தில் மாணவ மாணவியருக்கு கல்வி ஒன்றே துணை நிற்கும் என்பது கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. கால்நடைகளுடைய அபிவிருத்தி அடையுங்க. நவீன விவசாய வசதிகள் எளிதில் கிடைக்க இருக்கு. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் தக்க தருணத்துல கிடைக்க இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பது நல்ல யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலையா அமைஞ்சிருக்குதுங்க. படிக்கும் பெண்மணிகளுக்கு பாடங்கள்ல புரிந்து கொள்ளும் திறமையும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கும் சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டில் சுமங்கலி பூஜை ஒன்று செய்வது அனைத்து தோஷங்களையும் போக்கி குடும்பத்தில் எதிர்பாராத முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.